அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். என்னடா அம்மா இப்போ வந்து நவராத்திரி நல்வாழ்த்து சொல்கிறாங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது ஷியாமளா நவராத்திரி அப்படிங்கிறது நமக்கு வந்து முப்பதாந்தேதி ஜனவரி முப்பதுலேருந்து பிப்ரவரி ஏழு வரைக்கும் வர்ற ஒம்பது நாட்களும் நம்ம வந்து நவராத்திரி விரதம் இருக்கணும். அதாவது ராஜ மாதங்கி அப்படிங்கிற சியாமளா தேவியோட நவராத்திரி. நமக்கு வந்து எல்லாருக்கும் நம்ம சாரதா நவராத்திரி அப்படின்றது நல்லா தெரியும். இப்போ வராகி பக்தர்கள் எல்லாருமே ஆசாட நவராத்திரி அப்படின்றத கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தை மாதம் அமாவாசை கழித்து வர்ற ஒன்பது நாட்களும் ஷியாமளா நவராத்திரி அப்படிங்கிறது. அடுத்தது பங்குனி மாதம் வர்றது வந்து வசந்த காலத்தோட தொடக்கத்தில் வர்ற நவராத்திரி வசந்த நவராத்திரி அப்படின்றது, அது லலிதாம்பிகைக்குரியது. இப்போ இந்த நாலு நவராத்திரியில் இப்போ நடக்க போகிறது ஷியாமளா நவராத்திரி. இந்த ஷியாமளா தேவி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரமேஸ்வரி தாயாரின் வலதுபுறத்தில் அமர்ந்து கொண்டு மந்திரினி என்ற பெயருடன் தாயாருக்கு ஆலோசனை சொல்லும் பெருமையை கொண்டவள். மன இருளை அகற்றி ஞான ஒளியை தருபவள். கலைகளின் தேவதையாகவும் அரசபோக வாழ்வை தருபவளாகவும் இவளே விளங்குகிறாள். நம்ம பிள்ளைங்க கலை கேள்விகளை நல்ல வெற்றி பெறவும் அரசு உத்தியோகம் கிடைக்கவும் அரசரோட அரசு ஆதரவு நமக்கு கிடைக்கவும் நம்ம வணங்க வேண்டிய தெய்வம் இந்த சியாமளா தேவி. பச்சை வண்ணத்தில் கையில் வீணையுடன் இருக்கும் இந்த தாய் மீனாட்சிக்கு ஒப்பாக போற்றப்படுகிறாள். இந்த நாட்களில் வந்து நம்ம மீனாட்சி அன்னை வணங்குவதும் சிறப்பு. கலைகளில் தேர்ச்சி பெற, பதவி உயர்வு பெற, வாக்கு வன்மை பெற இவளை நம்ம வணங்கணும். அனுதினமும் நம்ம வணங்கலாம். இந்த நவராத்திரியில் வந்து நம்ம ஆரம்பித்து தினமுமே நம்ம வணங்கலாம். நவாவரண பூஜை அப்படிங்கிற பூஜையில் வந்து குங்கும அபிஷேகமும் அம்பாள் ராஜமாதங்கிக்கு மிகவும் பிடித்தமான ஒன்றாக இருக்கிறது. இந்த நவராத்திரி தினங்களில் வந்து அம்பாளை போற்றி உள்ள ஸ்லோகங்களை சொல்லி நம்ம குங்கும அர்ச்சனை பண்ணிக்கலாம். எதுவும் சொல்ல தெரினாலும் ஓம் ராஜமாதங்கி தேவியே போற்றி, ஓம் சியாமலா தேவியே போற்றி அப்படி சொல்லி கூட நம்ம குங்கும அர்ச்சனை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நாட்களை வந்து நம்ம மீனாட்சி அன்னையை வந்து வணங்குறது நமக்கு இவங்களோட அருளை பரிபூரணமாக நமக்கு பெற்று தரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சங்கீத சாகித்ய கலையருள் கிட்டும் என்பது உறுதி. மாணவ மாணவியர்கள் இதை வணங்குறப்போ அவங்க கல்வியில் உயர்வு பெறுவது உறுதி. தசமகா வித்தியைகள் ஒன்பதாவது வித்தையாக அறியப்படுகிறாள். கலைகள், பேச்சு திறன், நேர்வழியில் செல்லும் புத்தி, கல்வி கேள்விகளில் மிக உயர்ந்த நிலையை அடையும் திறன் ஆகியவற்றிற்கு அதிபதியாக அறியப்படுபவள் இந்த சியாமலா தேவி. வேத மந்திரங்களுக்கெல்லாம் அதிதேவதையாக அறியப்படுகிறாள்.
வேத மந்திரத்திற்கு அதிதேவியா அதிதேவதையாதலால் மந்திரினி என்று போற்றப்படுகிறாள். ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியின் மகா மந்திரியாக ஆட்சி செய்கிறாள் இந்த ஷியாமலா தேவி. அவளோட பிரதாபங்களையும் அவளோட ஸ்லோகங்களையும் பாடல்களையும் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.